ஏ பூஜா, என்னது இது? இந்த ராகுல் இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடந்துகிட்டே இருக்கான். யாரை தேடிக்கிட்டு இருக்கான்? டே ராகுல், நில்லுடா ஒரு நிமிஷம். எதுக்குடா இப்ப அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திட்டு இருக்கா?
டே சிண்டு, எங்க அம்மா வேற வர்றேன்னு காலையிலேயே ஃபோன் பண்ணாங்கடா. மணி அஞ்சாகுது, இன்னும் காணோம். அதான் பார்த்துட்டு இருக்கேன். ஐ, அம்மா வந்துட்டாங்க. அம்மா, அம்மா.
ஏ ராகுல் பேட்டா, நீ எப்படி இருக்குது? ஹாய் சிண்டு. பூஜா குட்டி, நீ அம்மாவை பார்க்காம ரொம்ப ஃபீல் பண்ணுச்சா இல்ல ஹாப்பியா தான் இருந்துச்சா?
அம்மா போங்கம்மா, நீங்க காலையிலேயே வர்றேன்னு சொல்லிட்டு ரொம்ப லேட் பண்ணிட்டீங்கம்மா.
நான் காலையிலேயே கிளம்புச்சு, வர்ற வழியிலே கொஞ்சம் ப்ராப்ளம் வந்துச்சு, அதான் லேட் ஆயிடுச்சு.
அம்மா, நீங்க இல்லாம கஷ்டமாதாம்மா இருந்துச்சு. ஆனா சிண்டு, சோட்டு, அவங்க பாட்டி எல்லாரும் எங்களை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்கம்மா. அதனால தான் நாங்க இங்கேயே ரொம்ப ஜாலியா தங்கிட்டோம்.
எனக்கும் நல்லா தெரியும் சிண்டு உங்களே நல்லா பார்க்கும்னு. ராகுல் தான் என்ன பண்ணுச்சு தெரியல, எல்லாத்துக்கூடயும் சண்டை போட்டுட்டே இருந்துச்சா.
அம்மா, சிண்டு எங்களை நல்லா தான் பார்த்துக்கிறான். இருந்தாலும் நீங்க பார்த்துக்கிற மாதிரி இல்லைம்மா. அப்பப்ப ரொம்ப கோவப்படுறாம்மா.
ஏ பூஜா குட்டி, அம்மா பாரு உனக்காக ஆசையா பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கும், எப்படி இருக்கும் சொல்லு.
ஹை அம்மா, என்னம்மா இது சூப்பர் கிஃப்டா இருக்கு. அம்மா எனக்கு வாங்கிட்டு வரலையாம்மா?
ஹை அம்மா, நீங்க Gift வாங்கிட்டு வரீங்கன்னு சொல்லவே இல்ல. இது என்னம்மா இது இவ்ளோ பெருசா இருக்கு? இந்த பாக்ஸுக்குள்ள நிறைய திங்ஸ் இருக்கும் போல இருக்கு.
ராகுல், அம்மா உனக்கும் வாங்கிட்டு வராம யாருக்கும் வாங்கிட்டு வருது பாரு, உனக்கும் தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கோம், உனக்கு பிடிச்ச எல்லோ கலர்.
ஹை, எனக்கும் அதே மாதிரி வேற கலர்ல வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? சூப்பரா இருக்குமா.
ஏ சிண்டு, நான் உனக்கு கூட ஒரு Gift வாங்கிட்டு வந்திருக்கோம். ஏன்னா நீ தான் பூஜாவையும் ராகுலையும் நல்லா பார்த்துட்டு இருக்குதோ, அதுக்காகவே நான் வாங்கிட்டு வந்துச்சு.
ஆண்டி, என்ன ஆண்டி நீங்க அவங்கள பாத்துக்கிட்டதெல்லாம் எனக்கு வந்து Gift வாங்கிட்டு வர்றீங்க? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் ஆண்டி. எனக்கு இந்த Gift எல்லாம் வேண்டாம் ஆண்டி. பேசாம இதையும் நீங்க ராகுல்கே கொடுத்துருங்க. எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை ஆண்டி.
சிண்டு, நீ என்ன இப்படி சொல்லுது? நான் ஆசையா உனக்கு வாங்கிட்டு வந்துச்சு இல்ல, இதை நீயே வச்சுக்கோ.
அம்மா, என்னம்மா நீங்க அதிசயமா இவ்ளோ Gift வாங்கிட்டு வந்திருக்கீங்க? அம்மா, என்னோட கிஃப்ட்டை நான் ஓபன் பண்ணி பார்க்கட்டுமாமா? சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
உங்களுக்காக தானே வாங்கிட்டு வந்துச்சு. ஓபன் பண்ணி பார்க்கட்டுமா கேக்குது, ஓபன் பண்ணி பாரு.
High, jolly jolly. சரி, நான் என்னோட கிஃப்டை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிட்டுக்கிறேன். இது என்னம்மா இது, இந்த பாக்ஸுக்குள்ள இவ்வளோ திங்ஸ் இருக்கு. இதை எங்க வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
நான் ஒரு வேலையா பஜார் போச்சு, அப்பா உங்க நினப்பு வந்துச்சு, அதனால எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வந்துச்சு.
பூஜா, இது வந்து ஆக்சுவலி நம்மள மாதிரி சின்ன பசங்க யூஸ் பண்ற கிஃப்ட் செட்டு. இதுக்குள்ள ஒரே கிஃப்ட் செட்குள்ள நிறைய திங்ஸ் இருக்கும் தெரியுமா? சூப்பரா இருக்கும். ஆமா சோட்டு, நீ சொல்றது கரெக்டா. இங்க பாரு, இதுக்குள்ள வாட்டர் பாட்டில் இருக்கு. இந்த வாட்டர் பாட்டில் கூட அழகா இதே டிசைன் போட்டிருக்கு. பூனைக்குட்டி, அதுக்கப்புறம் பாண்டா மாதிரி ஒரு டிசைன் போட்டிருக்கு. அம்மா, இனிமேல் இந்த வாட்டர் பாட்டில தாம்மா நான் ஸ்கூலுக்கு ஜூஸ் எடுத்துட்டு போவேன். ஹை, இது என்னம்மா இது? மல்டி கலர் பென் தானே? இதுல கூட அந்த நாய்க்குட்டியோட காலோட டிசைன் போட்டிருக்குமா. ரொம்ப கியூட்டா இருக்கு. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்குமா.
ஏ பூஜா, உன்னோடதை விட என்னோட டைனோசர் தான் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீ சீக்கிரமா ஓப்பன் பண்ணி முடி, அதுக்கப்புறமா தான் நான் என்னோடதை ஓப்பன் பண்ணுவேன்.
ஏ ராகுல், இது என்ன ராகுல் இது? இது எனக்கு என்னன்னே தெரியல ராகுல், உனக்காவது புரியுதா?
பூஜா, இது கரெக்ஷன் டேப் பூஜா. நம்ம வந்து எழுதும்போது ஏதாவது தப்பு பண்ணிட்டோம்னா இந்த கரெக்ஷன் டேப் வச்சு அப்படியே ஒட்டிக்கலாம் தெரியுமா, நல்லா இருக்கும். இது இந்த மாதிரி நீ கையிலையெல்லாம் இழுத்து பார்க்கக்கூடாது, நோட்டில் தான் ஒட்டி பார்க்கணும். இது சூப்பராக இருக்கும் தெரியுமா. இது இந்த மாதிரி கிஃப்ட் செட்டில் வந்தால் தான் உண்டு. இதெல்லாம் நிறைய பேர்த்திட்ட இருக்கவே இருக்காது. நான் எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போய் காமிக்க போகிறேன்.
ஹை, அப்படியா ராகுல்? அப்படின்னா நானும் உன் கூட ஸ்கூலுக்கு எடுத்துட்டு வரேன். இங்க பாரு, இந்த ஸ்கேல் கூட ரொம்ப கியூட்டா இருக்கு. ஹை, ஸ்கிப்பிங் ரோப் அம்மா கிட்ட நான் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தேன். அம்மா thank you so மச்மா. நானும் ரோஜாக்காவும் இதுல டெய்லி ஸ்கிப்பிங் பண்ணுவோம். ஒரு பென்சில் பாக்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. எல்லாமே அந்த நாய்க்குட்டி பூனைக்குட்டி டிசைன்லயே இருக்கு. இப்போ இந்த பென்சில் பாக்ஸ்குள்ள இந்த பென் வச்சுக்குவேன், அதுக்கப்புறம் ஸ்கேல் வச்சுக்குவேன், எல்லாமே இதுக்குள்ள நான் வச்சுக்குவேன்.
ஏ பூஜா, அதுக்குள்ளே நீ அந்த கரெக்ஷன் டேப் கூட வச்சுக்கலாம். கரெக்ஷன் டேப்பு அதுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸ்கிப்பிங் ரோப்பும் வாட்டர் பாட்டில் வேணால் வெளியில் வச்சுக்கலாம்.
ஏ ரோஜா, என்ன ரோஜா இது? உங்க அம்மா உனக்கு வாங்கிட்டு வரவே இல்லை, அவங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் சூப்பரா வாங்கிட்டு வந்திருக்காங்க. மீனா, அவங்க எங்க அம்மா இல்ல, அவங்க என்னோட சித்தி. அவங்களுக்கு என் மேல கொஞ்சம் கோவம், என்ன அவ்வளவா பிடிக்காது, அதனால தான் எனக்கு எதுவும் வாங்கிட்டு வர மாட்டாங்க. மீனா, என்ன ரோஜா இப்படி சொல்ற? அவங்களுக்கு மட்டும் இவ்வளோ பெருசு பெருசா சூப்பரா வாங்கிட்டு வந்திருக்காங்க, உனக்கு வாங்கிட்டு வர மாட்டாங்களா?
பூஜா, நீ ஒரு வழியாக ஓப்பன் பண்ணி முடிச்சிட்டல்ல. இருக்கிறதுலே வச்சு மூணு செட்லேயும் வச்சு என்னோட டைனோசர் தான் சூப்பராக இருக்க போகுது. அதனால இப்போ என்னோட டைனோசரை நான் ஓப்பன் பண்ண போகிறேன்.
டேய் ராகுல், டைனோசர் மட்டும் இல்ல, என்னோடதே பார்க்கறதுக்கு ரொம்ப கியூட்டா இருந்துச்சு தெரியுமா? உன்னோடதுன்னு அவ்வளோ கியூட்டாலாம் இல்லை. இங்க பாரு, எல்லோ கலர்ல கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு.
ஏ பூஜா, நீ வேணும்னே சொல்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். இங்கே பாரு, இந்த வாட்டர் பாட்டிலில் ஃபுல்லாக வந்து எல்லோ கலர் அப்புறம் க்ரீன் கலரில் டைனோசர் டிசைன் போட்டிருக்கு. சூப்பராக இருக்குல்ல? அம்மா அம்மா, இதில் எனக்கு வந்து ஸ்ட்ராபெரி ஜூஸ் போட்டு கொடுங்கம்மா, அதை எடுத்துகிட்டு போகிறேம்மா ஸ்கூலுக்கு. ஹை, இங்கே பாத்தியா? டே சிண்டு, இங்கே பாத்தியாடா, சூப்பராக ஒரு டைனோசர் டிசைன் போட்டிருக்கு. அம்மா தேங்க்யூம்மா, எனக்கு இந்த பெண்ணெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குமா. அதே மாதிரி ஒரு கரெக்ஷன் டேப்பு, அந்த டேப்பை விட இந்த டேப் எனக்கு என்னமோ சூப்பராக இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் என்ன இருக்குது? ஸ்கிப்பிங் ரோப். ஸ்கிப்பிங்கெல்லாம் நான் பண்ணுவேனான்னு தெரியல, பட் இருந்தாலும் வச்சுக்கிறேன்.
சிண்டு, நீயே சொல்லு சிண்டு, இந்த டைனோசரை விட என்னோடது தானே ரொம்ப நல்லா இருக்கு சிண்டு.
ரெண்டுமே நல்லா தான் இருக்கு பூஜா. ஆனா இருந்தாலும் உன்னோடது வந்து கொஞ்சம் இதை விட கொஞ்சம் பெட்டரா இருக்க மாதிரி இருக்கு. மத்தபடிக்கு இதுவும் மோசம் இல்லை, எல்லாம் அதே மாதிரி தான் இருக்கு. ஆனா அந்த டிசைன் வந்து கொஞ்சம் பிரைட்டா இருந்த மாதிரி இருந்துச்சு.
அம்மா பாத்தீங்களாம்மா, நான் சொன்னேன்ல, இந்த சிண்டு எப்பவுமே இப்படிதான் பூஜா கூட சேர்ந்து பண்ணிட்டு இருக்கான். டே சிண்டு, இங்க பாரு, என்னோட பென்சில் பாக்ஸ் பாரு எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு. இருங்க, இப்போ எல்லா திங்ஸையும் எடுத்து நான் உள்ள வச்சு காமிக்கிறேன். நீ வேணும்னே பூஜாக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கல்ல. அம்மா பாத்தீங்களா, சிண்டு இப்படிதான் அடிக்கடி ரோஜாக்கும் பூஜாக்கும் தான் சப்போர்ட் பண்ணுவான். என்னோடது நல்லா இல்லைன்னு சொல்லுவான். நீங்க கேட்க மாட்டீங்களா?
என்ன சிண்டு இது, நீ ராகுலுக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணாதா? உனக்கு ரோஜா பூஜா தான் பிடிக்குமா? பாவம் ராகுல், உங்க வீட்டிலே தானே இருக்குது. அவன் மனசு கஷ்டப்பட்டுச்சுன்னா ரொம்ப ஃபீல் பண்ணும். அப்புறம் ஊருக்கு வர சொல்லிட்டு இருக்கும்.
ஆண்டி என்ன ஆண்டி நீங்க, நான் உண்மையை தான் சொல்றேன் ஆண்டி. இவன் தான் தேவையில்லாம நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கான். நீங்களே சொல்லுங்க, அந்த பூனைக்குட்டி நாய்க்குட்டி போட்ட டிசைன் தானே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. சரி இருங்க, நீங்க எனக்கு வாங்கிட்டு வந்ததையும் ஓபன் பண்ணி காமிக்கிறேன். ஆண்டி எனக்கு எதுக்கு ஆண்டி இவ்வளோ பெரிய கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வர்றீங்க?
ஏ சிண்டு, நீ பேசாம இரு சிண்டு. எங்க அம்மா வாங்கிட்டு வந்து கொடுக்கறதே அதிசயம். நீ எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்டுட்டே இருக்காத சிண்டு.
சிண்டு அண்ணா, உங்களோட ஸ்பேஸ் டிசைன் போட்டது உண்மையாவே சூப்பரா இருக்குண்ணா.
சோட்டு நீ சொல்றது கரெக்டா. உண்மையாவே இந்த ஸ்பேஸ் டிசைன் போட்டது செமையா தான் இருக்கு. இந்த வாட்டர் பாட்டில் எல்லாம் பயங்கரமா இருக்கே. இந்த வாட்டர் பாட்டில நம்ம என்ன ஜூஸ் எடுத்து ஊத்திட்டு போலாம்? ப்ளூ கலருக்கு மேட்சிங்கா ப்ளூ கலரே ஊத்திட்டு போலாமா? ப்ளூபெர்ரி ஜூஸ் இல்லாட்டி லெமன் ஜூஸ் அந்த மாதிரி ஊத்திட்டு போலாமா? சூப்பரா இருக்கு சோட்டு. ஒண்ணு பண்ணலாம், நான் ஒரு நாள் நீ ஒரு நாள் கொண்டு போலாம். ஸ்பேஸ் போட்ட பென்னு சூப்பரா இருக்கு. இதுவும் மல்டி கலர் பென் தான், இதுவும் நல்லா இருக்கு. ஆஹ் ரோஜா, மீனா, சோட்டு உங்களுக்கு யாராவது வேணும்னா இதை எடுத்துக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சிண்டு உண்மையாவா சொல்ற? இந்த ஸ்பேஸ் டிசைன் போட்ட பென் மட்டும் நான் எடுத்துக்கலாமா சிண்டு?
எடுத்துக்கோ மீனா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஸ்கிப்பிங் ரோப் பாருங்க, ஸ்கிப்பிங் எல்லாம் எனக்கு தேவையே படாது. ஆஹ் யார் எடுத்துக்கிறீங்க? ரோஜாவா, சோட்டுவா, மீன் மீனாவா? மூணு பேத்துல யார் இதை எடுத்துக்கிறீங்க?
சிண்டு சிண்டு இதையும் நானே எடுத்துக்கிறேன் சிண்டு. இந்த ஸ்கேல் வேணா நீ வச்சுக்கோ, ரொம்ப நல்லா இருக்கு சிண்டு.
ஓகே, அப்படின்னா வந்து இந்த மல்டி கலர் பென்னும் ஸ்கிப்பிங் ரோப்பும் நீ எடுத்துக்கோ. கரெக்ஷன் டேப்பு ஸ்கேலு நான் வச்சுக்கிறேன், ஏன்னா இந்த கரெக்ஷன் டேப் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
டேய் சிண்டு, எங்க அம்மா உனக்கு கிஃப்டா வாங்கி கொடுத்தத நீ எதுக்குடா இது இப்படி மத்தவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருக்க? நீ அதெல்லாம் கொடுக்கறதுக்கு நான் அலோ பண்ண மாட்டேன்டா சிண்டு. அம்மா கேளுங்கம்மா, அவன் பாருங்கம்மா என்ன பண்ணிட்டு இருக்கான்னு.
இந்த பென்சில் பாக்ஸ் கூட ரொம்ப நல்லா தான் இருக்கு, ஸ்பேஸ் டிசைன் போட்ட மாதிரி இருக்கு. ஆண்டி எனக்கு இருக்கிறதெல்லாம் நான் மற்றவங்களுக்கு gift கொடுத்து தான் ஆண்டி பழக்கம். நான் எல்லாத்துக்கூடயும் ஷேர் பண்ணி தான் வச்சுக்குவேன், யார்கிட்டயும் ஷேர் பண்ணாம எல்லாம் நான் எதுவும் வச்சுக்க மாட்டேன் ஆண்டி.
ராகுல் பாத்தியா, சிண்டு அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணி தான் வச்சுக்குவா, உன்ன மாதிரி கிடையாது சரியா?
டேய் சிண்டு, உங்ககிட்ட இந்த gift இருந்தா தானே நீ கொடுப்ப. அம்மா அம்மா எனக்கு இந்த ஸ்பேஸ் டிசைன் போட்டது ரொம்ப பிடிச்சிருக்குமா, நான் இதை எடுத்துக்கிறேன். அந்த டைனோசர் போட்டதையே சிண்டு கொடுத்துருங்க, எனக்கு அது சுத்தமாக பிடிக்கவே இல்லைம்மா.
ஏ ராகுல், நீ என்ன பேசிட்டு இருக்குது? நான் போன வாரம் உனக்கு ஃபோன் பண்ணப்போ எதுவாக இருந்தாலும் எனக்கு எல்லோ கலர்ல வாங்குங்கோ, எனக்கு எல்லோ கலர் தான் பிடிக்கும் நீ சொல்லுச்சு.
அம்மா நான் தெரியாம சொல்லிட்டேம்மா. இப்போ எனக்கு இந்த எல்லோவை விட இந்த ஸ்பேஸ் டிசைன் போட்டது தான் ரொம்ப பிடிச்சிருக்குமா.
அம்மா இங்கே பாருங்க, நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்க. எல்லோ கொஞ்சம் தான் பிரைட்டாக இருக்கு, ஆனால் அந்த ப்ளூ ரொம்ப பிரைட்டாக இருக்கு. இங்கே பாருங்க, அந்த டைனோசர் எல்லாம் பார்க்கறதுக்கு கேர்ள்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. இந்த ஸ்பேஸ் டிசைன் தான் பாய்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குமா. அவன் எப்படி அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு தானே கிஃப்ட் பண்ண போகிறான். அவன் வேணும்னா அந்த டைனோசரை கிஃப்ட் பண்ணிக்கிட்டோம். நான் வந்து ஸ்பேஸ் டிசைன் போட்டதை எடுத்துக்கிறேன். நான் யாருக்கும் எதையும் கொடுக்க மாட்டேம்மா.
சிண்டு பாவம் ராகுல், அவனுக்கு வாங்கிட்டு வந்த Gift அவனுக்கு பிடிக்கல சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுது. நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ஆண்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆண்டி. டைனோசர் டிசைன் போட்டதா இருந்தாலும் சரி, ஸ்பேஸ் டிசைன் போட்டதா இருந்தாலும் சரி, நான் எடுத்துக்குவேன். அதே மாதிரி நான் எடுத்துக்கிறதா என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணுவேன் ஆண்டி.
ஓகே சிண்டு, நீங்க எல்லாம் விளையாடிட்டு இருங்கோ, நான் போய் பாட்டியை பார்த்துட்டு பேசிட்டு வருது.
ஐயா ஜாலி ஜாலி. டே சிண்டு, எங்கள் அம்மா சாப்பாடுக்கு நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. நான் உள்ளே போய் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வரேன்டா.
ஏ ரோஜா, உனக்கு உங்க சித்தி எதுவும் வாங்கிட்டு வரல, நீ வருத்தப்படாத. இந்தா இந்த செட்டை வேணா நீ எடுத்துக்கோ சரியா? ஒரு பிரச்சனையும் இல்லை. உன்னோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா இருக்கு பாரு, நீயே எடுத்துக்கோ.
இல்ல சிண்டு, நீ அந்த டைனோசர் டிசைன் போட்டதை எடுத்துக்கோ. கேர்ள்ஸுக்கெல்லாம் பிங்க் டிசைன் தானே ரொம்ப பிடிக்கும். அதனால எங்க அம்மா கொடுக்கும்போதே நான் முடிவு பண்ணிட்டேன். இந்த பிங்க் கலர் டிசைன் செட் கொடுத்தாங்க இல்லையா, அதை நான், சோட்டு, அதுக்கப்புறம் மீனா, ரோஜா நாலு பேரும் ஷேர் பண்ணிக்குவோம். நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை சிண்டு. ஹை, உண்மையாவா சொல்ற பூஜா? நானே உன்கிட்ட கேட்கலான்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீயே கொடுத்துட்ட. நான் இந்த ஸ்கிப்பிங் ரோப் மட்டும் எடுத்துக்கிறேன் பூஜா. நான் வந்துட்டு இந்த வாட்டர் பாட்டில் மட்டும் எடுத்துக்கிறேன் பூஜா, வேற எதுவும் வேண்டாம்.
இந்த வீடியோ மேல தெரியுற வியூ ப்ராடக்ட்ஸ்ங்கிற லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த வீடியோல காமிச்சிருக்கிற மாதிரியே நிறைய Barbie doll ப்ராடக்ட்ஸை டேக் பண்ணியிருக்கோம். அது எல்லாத்தையும் ப்ரௌஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லிங்கை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.